வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம காலையில் எழுந்ததும் ஒரே ஒரு டம்ளர் அல்லது ஒரு டம்ளருக்கும் குறைவான அளவுக்கு உங்களுடைய உடலமைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் நீங்கள் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த ஊற வைத்த சீரக தண்ணீரை வந்து மறுபடியும் நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கிடைக்கப்படும். உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கப்பட்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஸோ சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்கு. இது நம்மளுடைய உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் சீரக தண்ணீர்ல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கு. பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C ஆகியவையெல்லாம் இருக்கு. இது எல்லாமே தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை வந்து பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா இதன் மூலம் நம்மளால சில ஊட்டச்சத்துக்களை வந்து இழக்க நேரிடும். அதனால முழுமையான சீரகத்தை வந்து சீரகத்த நீரில் வந்து பயன்படுத்தும் போது முழு ஊட்டச்சத்துக்களும் கிடைக்க பெறுவதால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான காய்ச்சல், தலைவலி, சளி, இருமல் போன்ற நோய்களை குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுத்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சீரக தண்ணீர் கொண்டிருக்கு. சீரக தண்ணீர்ல தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே உதவிகரமாக இருக்கு. சீரக தண்ணீரினுடைய அலர்ச்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு மற்றும் வயிற்று வலி போன்ற பிற நிலைமைகள் தொடர்பான வலியை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் மிகவும் குறைவான அளவுக்கு எடுத்துக்கொள்ளும் போதே அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை பெண்களுக்கு அது சரி பண்ணும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெது வெதுப்பான சீரகத்தண்ணீரை நம்ம குடிச்சோம் அப்படின்னா உடலில் எந்த பகுதிகளில் வீக்கம் இருந்தாலும் அந்த வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு சீரகத்தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த நாள்பட்ட நோய்களாக இருக்கக்கூடிய மூட்டு வலி, முடக்குவாதம், குறிப்பாக பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுவதற்கெல்லாம் சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும்.
செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் நம்முடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது கல்லீரலில் பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துகிறது மற்றும் கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கு. கூடுதலாக நம்மளுடைய குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை விடுபட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன் அப்படின்னா இதில் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் வந்து சீரகத்தண்ணியில் இருக்கு. ஸோ சீரகத்தண்ணில் வந்து எலுமிச்சை ஜூஸ் கலந்து நம்ம பருகும்போது மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது அந்த வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கப்படும். அதிக கலோரிகளை நம்மளுடைய உடலிருந்து எரிக்கிறதுக்கும் சீரகத்தை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக செரிமானம், வளர்ச்சிதை மாற்றம், செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். உணவுகளை சாப்பிடுவோம். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த குடல் இயக்கமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கப்பட்டு தேவையில்லாத கழிவுகள்லாம் நமக்கு வந்து குறைக்கப்பட்டு அந்த கழிவுகள் நமக்கு ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ அதே போல் தேவையில்லாத கொழுப்புகள், கழிவுகள் வெளியேற்றப்படும், கொழுப்புகள் ஆற்றலாக மாற்றப்படும். சீரகத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியமான சர்மம் கிடைக்கும். இளமையான சருமத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். சீரக தண்ணீரில் வந்து கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் இருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவக்கூடியது. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்முடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை வந்து தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிக்கிறதுல நம்முடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்ம வராமல் தாமதப்படுத்தலாம். மஞ்சள் மற்றும் சீரக தண்ணீர் கலந்த கலவையை நமக்கு ஒரு ஃபேஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேஸ் நம்முடைய முகத்திற்கு வந்து பேக் மாதிரி பயன்படுத்தணும். அதாவது ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் பளபளப்பான பொலிவு வந்து நம்முடைய சருமத்திற்கு வந்து கிடைக்கும். ஆரோக்கியமான சருமத்தை தொடர்ந்து நம்ம பராமரிச்சிக்கலாம். நம்மளுடைய ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இவை பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது மற்றும் முகப்பருவை அளிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. எதிர்காலத்தில் வரக்கூடிய முகத்தில் வரக்கூடிய அந்த வெடிப்புகளை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேலை. ஸோ இது வந்து கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தில் ஏற்படுத்தும். இதை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம சீரகத்தண்ணீரை எடுத்துக்கணும். ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும். சீரகத்தண்ணீர் வந்து ஒரு நார்சத்து கொண்டு இருக்கு அப்படின்றதால உடலில் நம்மளுடைய நச்சுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த கிருமிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுவதற்கு சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணுது. சீரகத்தண்ணீர் ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதால அதை நம்ம வந்து அளவுக்கு அதிகமெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைவான அளவு எடுத்துக்கொள்ளும் போதே நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக நமக்கு வந்து அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய இயற்கையான பளபளப்பான சருமம் கிடைக்கும். அதுக்கு நம்ம உணவுகளை சேர்த்துக்கிட்டாலுமே உள்ளிருந்து சருமம் அழகாக்கப்படும். ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னாலும் நன்மைகள் கிடைக்கும். முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதை குடிக்கிறது நம்முடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். சீரகத்தண்ணீர் வந்து புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு.
இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்பும். இது முடி உதிர்தலையும் நமக்கு கட்டுப்படுத்தும். நம்மளுடைய தலைமுடிக்கு வந்து சீரக தண்ணீரை பயன்படுத்துவதால ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக நம்ம மாற்றிக்கலாம். பொடுகை எதிர்த்து போராடுவதற்கு சீரக தண்ணீரில் நம்முடைய தலைமுடியை வந்து நம்ம கழுவணும். ஸோ டேண்ட்ரஃப் வந்து வாஷ் பண்ண முடியும்னா அந்த பொடுகெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு அப்படின்றத தங்களுடைய மருத்துவ ஆய்வுகளை நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. சீரகம் ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் கொண்டது. இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் தேவையில்லாத கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேருவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி செய்வதன் மூலமாக நம்முடைய ரத்த நாளங்களில் கொழுப்புகள் வந்து எதுவுமே படிஞ்சிருக்காது. ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பலவிதமான ஆபத்துகள் வந்து நமக்கு கணிசமான அளவுக்கு குறைக்கப்பட்டுரும். சீரகத்தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலமாக நம்முடைய இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் நமக்கு பலமாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு சீரகத்தண்ணீரை எடுத்துக்கலாம். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டுது. இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒவ்வொரு உணவிற்கும் 30 நிமிடங்களுக்கு பிறகு சீரகத்தண்ணீரை குடிக்கிறது, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்கள் சீரகத்தண்ணீரை குடிச்சிங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை தான் நிபுணர்கள் வந்து தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கும் சீரகத்தண்ணீர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே சீரகத்தண்ணீரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதன் மூலமாக பிளட்ல வந்து உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வராது. ரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். இப்போ நமக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்கள் குறைய ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து கிடைக்காது. அப்போ நமக்கு தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், மயக்கம், குமட்டல், வாந்தி உணர்வு, இந்த மாதிரி ரத்த சோகைக்கான அறிகுறிகள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகளை தீர்த்து கொள்வதற்கு இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டோம்னா ரெட் பிளட் செல்ஸ் முறையான அளவில் கிடைக்கும். ரெட் பிளட் செல்ஸ் வந்து ஹீமோகுளோபினுடைய துணை கொண்டு ஆக்சிஜனை உடலுக்கு சப்ளை பண்ணும். நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியா பிரச்சனை நமக்கு இருக்காது. தொடர்ந்து நீங்கள் உடல் நலம் பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.